இந்த நீட் வந்ததுனால உங்களுடைய ப்ரைவேட் காலேஜில் இருக்கக்கூடிய அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய உங்கள் கட்சிக்காரவங்க பணம் சம்பாதிக்க முடியல.
ம்.
இன்றைக்கி வந்து 1 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு இருந்த ஃபீஸ் வந்து இன்றைக்கி வந்து எம்பிபிஎஸ்க்கு வந்து 25 லட்ச ரூபாய் ஆயிருக்கு.
ம்.
அதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அந்த நீட்டுக்கான இது விலக்குன்றது இவங்க வந்து congress இல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாநிலம் முடிவெடுத்து கொள்ளலாம். நீங்கள் ஏன் தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறீங்க? நம்ம நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருக்கேன். 2004 வந்து எலெக்ஷன் முடிஞ்சப்போ அந்த கும்மிடி பூண்டியில் எதில் ஒரு ஆர்ஓக்கு வந்து பொன்னாடை போத்திருக்காங்க எதிர்கட்சிகள். ஆர்ஓக்கு போய் பொன்னாடை போத்திருக்காங்க. இந்த மாதிரியான அவல நிலைகள்லாம் அதை தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. டிமானிட்டைசேஷன் இப்போ பாஸ் பண்ணிங்கன்னா congress தோற்று போயிடும். ஆனால் அதையும் மிஞ்சி ஜெயிச்சார் இல்லையா மோடி? அந்த டிமானிட்டைசேஷனையும் கொண்டு வந்து 2019 ஜெயிச்சார். அப்போ அதெல்லாம் மீறி வந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது மக்களினுடைய நம்பிக்கை. இந்த மாதிரி ஸ்திரம் வாய்ந்தவர்கள் வந்து ஒரு டீமில் இருக்காங்க. இவங்களுக்கு எந்த டீமே இல்லையே. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, UPA 3 அப்படின்றத நாங்கள் கொண்டு வருவோம் கூட்டணி, அதாவது இந்தியா அலையன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் என்ன தலைமை? இவங்க எல்லாம் சொல்கிறாங்க Edappadi Palaniswami deputy prime minister ஆகிடுவார், அதில் போய் இங்கே வந்து மெஜாரிட்டி அவங்க ஜெயிச்சாங்கன்னா, இல்லை ஸ்டாலின் வந்து துணை பிரதம மந்திரி ஆகிடுவார். இதெல்லாம் ஒரு ஸ்திரத்தன்மையான பேச்சா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம். Tamiljanam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் விமர்சகர் சரவணன் பெருமாள் தான் இருக்காரு. நிறைய விஷயங்கள் அவருடன் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
அருமையாக இருக்கு.
congress மேனிஃபெஸ்டோ இது வந்து அனைவர்களின் சொத்துக்களையும் கணக்கெடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சரியான ஒரு புரிதலான மேனிஃபெஸ்டோன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அனைவருடையும் சொத்துக்களை கணக்கெடுப்போம், கணக்கெடுக்கட்டும். அது வந்து அவங்க வந்து ஒரு எல்லாமே வந்து இந்த நீட்டை பற்றி கூட அவங்க தெளிவாக சொல்லல.
ம்.
நீட்டை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாநிலம் முடிவெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாநிலம் முடிவெடுத்து கொள்ளலாம், யார் நடத்துவாங்க? அண்ணா அறிவாலயத்தில் நடத்திட்டு போயிடுவாங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
இப்போ அண்ணா அறிவாலயத்துக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கா? யார் வேணால் அவங்க வந்து டெஸ்ட்டு அவங்களே வச்சு இது பண்ணி அவங்களே இது பண்ணிக்கலாம். அவங்க வேணால் எந்த ஆஃபீஸர் வேணால் நீட்டு மாதிரி ஒரு எக்ஸாமுக்கு போட்டு யாரும் அவங்களே திருத்தி அவங்களுக்கு தேவையானவங்களும் அப்படி தான் நடக்குது. இங்கே வந்து ஒரு சிஸ்டமே சரி கிடையாது.
ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு வந்து அங்கே அந்த நீட் வந்ததுனால உங்களுடைய ப்ரைவேட் காலேஜில் இருக்கக்கூடிய அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய உங்கள் கட்சிக்காரவங்க பணம் சம்பாதிக்க முடியல.
ம்.
இன்றைக்கி வந்து 1 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு இருந்த ஃபீஸ் வந்து இன்றைக்கி வந்து எம்பிபிஎஸ்க்கு வந்து 25 லட்ச ரூபாய் ஆயிருக்கு.
ம்.
புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அந்த நீட்டுக்கான இது விலக்குன்றது இவங்க வந்து congress இல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாநிலம் முடிவெடுத்து கொள்ளலாம்.
ம்.
நீங்கள் ஏன் தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீட்டுக்குலேருந்து முழு விலக்குங்க, நீங்களே நடத்திக்கோங்க, நாங்கள் வந்து அதை வந்து மேற்பார்வையிடுவோம் அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நாங்கள் சூப்பர்வைஸ் பண்ணுவோம், நீங்கள் மானிட்டர் பண்ணுவோம், அதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டேங்க?
ம்.
டெக்னிக்கலாக ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
டெக்னிக்கலாக பேசாமல் நீங்கள் ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
நீட் அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த மாநில, அதாவது நீங்கள் கேட்ட இது வந்து என்னன்னா, இந்த சொத்துக்களை பிரித்து சொத்துக்களே வந்து கணக்கெடுக்கப்படும்.
சொத்துக்களை, அனைவரின் சொத்துக்களையும் கணக்கெடுக்கப்படும்.
அதை வந்து அவர் அதையும் தெளிவாக சொல்லல. அவங்க இன்இக்வாலிட்டியை நாங்கள் அட்ரஸ் பண்ணோம் பை ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதில் அந்த வார்த்தைகள் இருக்குது, இன்இக்வாலிட்டி.
ம்.
அது இல்லாமல் மைனாரிட்டிஸுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். எதுலன்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்டிடியூஷனல் கிரெடிட் பேங்கிங் லோனில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அப்படின்ற மாதிரி அதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை தான் வந்து மன்மோகன் சிங் ஏற்கனவே சொன்னது தான். அங்கே வந்து அவர் வந்து மோடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, சற்றே கடுமையாக தாக்கி இருந்தாலும் இது வந்து என்னென்னா முஸ்லீம் லீக்னுடைய மேனிஃபெஸ்டோ அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதை பேஸ் பண்ணி தான் இன்இக்வாலிட்டினா அப்புறம் நீங்கள் என்ன சொல்லணும், இடபிள்யூஎஸ்ன்னு மோடி அவர் பாஜகவும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயகம் பேசிக்கொண்டு இருக்கு.
ம். ம். ம்.
இடபிள்யூஎஸ்னா என்ன, எந்த ஜாதி மதம் அப்பாற்பட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும். நீங்கள் வந்து 5% இங்கே கொடுத்தீங்க ஹைதராபாத்தில், கர்நாடகாவில் கொடுத்தீங்க. ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துச்சு ஹைதராபாத்தில், இது வந்து கொடுக்கவே முடியாது.
ம்.
ஓபிசி கோட்டாவை எடுத்து நீங்கள் இங்கே கொடுக்குறீங்க, புரியுதுங்களா?
ம். புரியுது.
அதே மாதிரி நீங்கள் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுப்பீங்களா? ஏன் வந்து உங்களால் வந்து 70 வருஷம் 67 வருஷம்னு வச்சுக்கோங்களேன், சரி 60 வருஷம்னு வச்சுக்கோங்க, இல்லை 55 வருஷம்னு congress ஆட்சியில் ஏன் வந்து உங்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்களுக்கும் மைனாரிட்டிக்கும் ஏன் நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுக்கல?
ம்.
இன்றைக்கி வந்து அவங்க மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருக்காங்க, 1.5 கோடி பேருக்கு வந்து நாங்கள் ஸ்கில்டு பேஸ்டாக வந்து வேலைவாய்ப்பு கொடுப்போம், மைனிங் அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
மைனிங்கில் வந்து யங் செமி ஸ்கில்டு அப்படின்னா அங்கே 1.5 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து மோடி அரசாங்கம் 1.2 கோடி பேருக்கு வந்து வேலைவாய்ப்பை கொடுத்துருக்கிறது செமி ஸ்கில்டு அன்ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்க்கு.
ம்.
அதுவும் இல்லாமல் வந்து என்டர்பிரனர்ஸ்க்கும் அடிஷ்னலாக சேர்த்து கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ அந்த டேட்டாவும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் 1.5 கோடி பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துரு as per the government labour மினிஸ்ட்ரியோட data Bhupendra Yadav வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனால் நீங்கள் வந்து அதே 1.5 கோடி சொல்கிறீங்க, ஆனால் வந்து நீங்கள் தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணது இன்னைக்கு அதை வந்து இவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த இதை மென்ஷன் பண்ணி இன்இக்வாலிட்டி அதை வந்து நாங்கள் கணக்கெடுப்போம். அதை வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து ஒரு பொது மேடை கூட்டத்தில் தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பிற்பாடு அவர் என்ன சொல்கிறார், RahulGandhi, நாங்கள் எக்ஸ்ரே போட்டு ஸ்கேன் பண்ணுவோம், 22 கோடி பேருக்கு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறார்.
அப்படின்னு சொல்லி.
அப்போ சொல்லும் போது என்ன ஆகுது, அப்போ அங்கே அஜெண்டா உள்ளே இருக்குது.
ம்.
ஏற்கனவே 2000 இந்த அஜெண்டா, அதாவது இன்னஹெரிட்டன்ஸ் டேக்ஸ்னு ஒன்று பேசுகிறாங்க. நீங்கள் வந்து நீங்கள் 100% 100 கோடி சம்பாதிச்சிங்கன்னா உங்களுக்கு 45 கோடி தான் இருக்கும். 55 கோடியை வந்து எடுத்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க. இது இன்னஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் போடுமா.
ம்.
அப்படி போடும் பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ்ன்றது உங்களோட அஜெண்டாவில் ஏற்கனவே இருந்திருக்கு.
ம்.
அதை மும்முரப்படுத்தி 2011லேருந்து 13 வரைக்கும் ப. சிதம்பரம் அவர்கள் பல முயற்சிகளை செய்திருக்கிறார். இன்னைக்கு ஊடகத்தில் ரெக்கார்டாக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் பிற்பாடு அருண் ஜேட்லி அவர்களும் அதை பற்றி பேசியிருக்காங்க.
ம்.
அந்த இன்இக்வாலிட்டி அகற்றணும்னா பெருவாரியான கார்பரேட் நிறுவனங்களுக்கு அதிகப்படியான டேக்ஸை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக அந்த மாதிரியான கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து 55% அப்படியே மொத்தமாக நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்லாம் சொல்லலாம். அவங்க அருண் ஜேட்லியும் சரி, ஜெயந்த் சின்ஹா அப்படின்ற அந்த ஒரு ஸ்டேட் ஃபினான்ஸ் மினிஸ்டராக ஸ்டேட் மினிஸ்டராக இருந்தவரும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவரும் வந்து பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
இதை பற்றி விவாதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
bjp யும் அதை வேறு ஆங்கிளில் கொண்டு வரணும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்களே ஒழிய, இவர்களை போன்று வந்து நாங்கள் வந்து வலுக்கட்டாயமாக 2011 13 வரைக்கும் சிதம்பரம் அவர்கள் வந்து கொண்டு வர வேண்டும் மும்முரப்படுத்தி செயல்பட்டார்கள்.
விவிபேட் இவிஎம் மிஷின் வழக்கை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரத்து பண்ணியிருக்கு உச்சநீதிமன்றம். இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் இந்த விவாதம் மேடையில் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இதுதான் அவங்களோட தீர்ப்பாக இருக்கும்னு.
ம்.
ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வட சென்னையில் நான் இருக்கக்கூடிய பகுதியில் 16 லட்சம் வாக்குகள்.
ம். ம். ம்.
அந்த 16 லட்சம் வாக்குகளில் வந்து நீங்கள் வந்து அவங்க கேட்டது 100%. 100% வேணாங்க, நீங்கள் வந்து ஒரு 30% எடுத்துக்கோங்க அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 540 500 சில்லற 540 சம்திங்கான போலிங் பூத்ஸில் வந்து நீங்கள் கவுண்டிங் பண்ணி ஆகணும். விவிபேட் இப்போ ஒரு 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 4 ஓட்டுக்கு ஒரு நிமிஷம் ஆகுது.
ம்.
அந்த பீப் சவுண்ட் வந்து 4 பேர் ஒரு நிமிஷத்தில் 4 பேர் ஓட்டு போகிறாங்க ஆவரேஜாக. சரி 3 பேர்னே வைங்க ஒரு நிமிஷத்துக்கு. அதற்கு பிற்பாடு ஒரு டைம் எடுக்குது.
ம்.
அந்த விவிபேட்டு ஸ்லிப்பு வந்து கவுண்ட் ஆகி அவங்க என்ன சொன்னால் ஒரு பாக்ஸில் போய் விடுவணும், இல்லை அதை ஒரு ஆள் பாக்ஸில் போய் எடுத்து போய் போடணும். ஸோ இந்த மினிட்ஸ்லாம் கால்குலேட் பண்ணும்போது ஒரு ஒரு 4 ஓட்டு போகிறதுக்கு வந்து 10 நிமிஷம் ஆகிடுது ஆவரேஜாக.
ம்.
சரி 10 நிமிஷம் கூட வேணாம், 7 நிமிஷம் வேணாம், அதிகப்படியாக இன்னொரு ஒரு அடிஷ்னலாக 3 நிமிஷம் ஆகுது.
ம்.
நீங்கள் கவுண்டிங் அப்போ அந்த 30% வாக்குகளே என்னவோ. சரி அப்படி கூட வேண்டாங்க, ஒரு கிட்டத்தட்ட நான் சொல்கிறது கணக்கு அப்புறம் 500 சில்ட்ரன் வரும்போது ஒரு 3 லட்சம் வாக்குகளை வந்து விவிபேட்டோட கம்பேர் பண்ண 30% பார்க்கும்போது, அப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு 5% எடுத்து கவுண்ட் பண்ணிங்கன்னா கூட அடிஷ்னலாக இன்னும் ஒரு 1.5 நாள் ஆகும் எல்லாத்தையும் டேலி பண்ணி பார்க்குறதுக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? அந்த இதை பாக்ஸில் போட்டு வைக்கணும், அதை சேஃப்டி பண்ணணும். இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா 45 நாட்கள்
ம்.
அந்த விவிபேட்டில் என்னென்ன இப்போ இந்த 2% என்னமோ இது இருக்குது, அந்த இது பிரகாரம் அதை வந்து சேஃப்டி பண்ணி வைங்க. இல்லை அந்த சிம்பிள், அந்த சிம்பிளை வந்து லாக் அதை வந்து இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ம்.
45 டேஸ். அதுக்கப்புறம் யாராவது பிரச்சனைன்னு உருவாச்சுன்னா நீங்கள் வந்து இதில் போட்டு பெட்டிஷன் போட்டு அதை வந்து சரிபார்க்கப்படும்.
ம்.
அந்த சரிபார்க்கும் செலவை நீங்கள் தான் ஏற்கணும். அப்படி சரிபார்ப்பது சரியாக இல்லைன்னா உங்கள் செலவு போயிடும், அந்த டெபாசிட் கட்டின அமௌண்ட் போயிடும். சரி என்றால் உங்களுக்கு அந்த டெபாசிட் அமௌண்ட் கொடுத்துருவாங்க. எப்படி நீங்கள் எக்ஸாமுக்கு ரீடோட்டலிங் போகிறாங்க அதே மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி ரீடோட்டலிங் மாதிரி ரீகவுண்டிங் மாதிரி அந்த விவிபேட்டை வச்சு அந்த 2%க்கும் எதுக்கும் ஒன்றுக்கும் செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ப்ரொசீஜரை தான் இப்போ கோர்ட் சொல்லியிருக்கு. கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து நம்ம வந்து வளர்ந்து வந்து விட்டோம், ஒரு பாதையை கடந்து விட்டோம். இதற்கு இது வந்து புதுசாக நீங்கள் வந்து டெக்னிக்கலாக வந்து நீங்கள் வந்து அறிவுபூர்வமாக நீங்கள் வந்து யோசிக்காமல் பேசாதீங்கன்றதை அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ விவிபேட்டில் கவுண்ட் பண்ணுறதுனால என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் வந்துட போகுதுன்னு தெரியல.
ம்.
ஸோ அடிஷ்னலாக டேஸ் தான் எக்ஸ்ட்ரா ஆக போகுது, நேர விரை ஆகும், பல பிரச்சனைகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அது அடிஷ்னலாக அந்த கவுண்டிங் அப்போ ஏற்கனவே நிறைய இதெல்லாம் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம்.
ம்.
ஒரு சில கவுண்டிங் இடத்துல வந்து என்ன சொல்லணும், லாஸ்ட் மூமெண்ட்டில் 2000 ஓட்டில் இவர் ஜெயிச்சிட்டாரு அவர் ஜெயிச்சிட்டாரு மாற்றி மாற்றி சொல்லி கடைசியில் யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து இவங்க 2000 ஓட்டில் ஜெயிச்சிட்டாங்களாம் நம்ம பார்த்துருக்கோம். இதே கொளத்தூர் தொகுதியிலையும் நடந்திருக்கு, கோயம்புத்தூர்லேயும் நடந்ததாக சொல்கிறாங்க.
ம்.
ஸோ யாரும் பார்த்ததில்லை, அது நம்ம கேள்விப்படுறது தான் சொல்கிறோம். ஸோ 2011 கொளத்தூரில் நடந்ததாக சொல்கிறாங்க.
ம்.
ஸோ தோல்வி ஆகிடுச்சு, ஆனால் வந்து எலெக்ஷனுக்கு அப்படி பேசி அது பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் வரும்.
ம்.
அதை தான் வந்து தேர்தல் கமிஷன் சப்மிட் பண்ண விஷயங்கள்லேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாமே ஃபுல் ப்ரூஃபாக இருக்குது, எந்த விதமான ப்ராப்ளம் கிடையாது. இந்த கேரளாவில் வந்து 2 தடவை bjpயினோட சிம்பிளில் கவுண்ட் விழுந்துருச்சு அப்படின்றது அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அதுக்கான அஃபிடேவிட்டும் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம கவுண்டிங் அப்படின்றது விவிபேட் வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டே கிடையாது. ஸோ அது ஃபர்தர் போகிறப்ப நீங்கள் வந்து என்னென்னா, நான் என்ன கோரிக்கைன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே இப்போ என்னோடய மொபைல் இருக்குது, எனக்கு ஒரு கோடு கொடுத்துட்டிங்கன்னா என்னோடய மொபைலில் என் கோடு நான் தான் ஓப்பன் பண்ணி ஓட்டு போட முடியும்.
ம்.
அது ஆன்லைன்லேயே நீங்கள் வெப்பில் வந்து சர்வரில் போயிடும். ஹேக்கிங் ப்ரூஃபாக எல்லாம் பண்ண முடியும். டூல்ஸ்லாம் இருக்குது, நிறைய டூல்ஸ், சேஃப்டி டூல்ஸு, வைரஸ்லாம் அட்டாக் பண்ணாதவங்க இப்போது சைனாலேருந்து ஹேக் பண்ணிவிடுவாங்க அந்த கவுண்டிங்கை, இப்போ இல்லை ரஷ்யாவிலேருந்து பண்ணிவிடுவாங்க, வெளிநாடுகள்லேருந்து தாக்குதல் பண்ணுவாங்க அப்படிலாம் இருந்தெல்லாம் ப்ரூஃப் சிஸ்டம்லாம் இருக்குது. நம்ம டெக்னாலஜி அட்வான்ஸ்டாக இருக்குது. நம்ம மென்பொருள் விஞ்ஞானிகள் வந்து ரொம்ப திறமை வாய்ந்தவர்கள், நிறைய விஷயங்களை வந்து டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணி பண்ணக்கூடியவர்கள்.
ம்.
எந்த விதமாக வைரஸ் அட்டாக் ஹேக்கிங்கும் பண்ண முடியாமல் ஆன்லைனில் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் யார் யார் பூத்தில் போய் ஓட்டு போட விரும்புகிறாங்க, அப்போ போலிங் பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
நிறைய பேர் வீட்டிலேருந்து ஓட்டு போயிடுவாங்க, நீங்கள் லீவே விட வேணாம். ஆஃபீஸ்லேருந்து ஒரு அந்த டீ கேப்லேயோ லஞ்ச் கேப்லேயோ எல்லோரும் ஓட்டு போடுங்கப்பா, ஆஃபீஸில் உட்காந்து ஒரு ரூமில் போய் அங்கே போய் ஓட்டு போட்டுக்கோங்க அப்படின்னா மொபைலை ஓப்பன் பண்ணி அந்த கோடை போட போகிறாங்க, அதை ப்ரெஸ் பண்ண போகிறாங்க.
ம்.
அந்த கோடை போட்டால் உங்களோட இது வரப்போகுது, நீங்கள் எந்த சிம்பிளுக்கு போகணுமோ அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது க்ளோஸ் பண்ணிவிடுவோம் தான்.
நிச்சயமா.
இந்த மாதிரி டெக்னிக்கலி அட்வான்ஸ்டு லெவலில் போகணும். அது இல்லாமல் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40% வந்து பெர்மனன்ட் எம்ப்ளாயிஸை ரெக்ரூட் பண்ணி வச்சுக்கோ. வேலை வாய்ப்பு அது இன்மைன்றது அதிகமாக இருக்குது.
ம்.
ஒரு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை நம்பும் போது என்னன்னா அங்கே வந்து ஸ்திரத்தன்மை போயிடுது. நம்ம நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருக்கேன். 2004 வந்து எலெக்ஷன் முடிஞ்சப்போ அந்த கும்மிடி பூண்டியில் எதில் ஒரு ஆர்ஓக்கு வந்து பொன்னாடை போத்திருக்காங்க.
எதிர்கட்சிகள் ஆர்ஓவுக்கு போய் பொன்னாடி போத்திருக்காங்க. இந்த மாதிரியான அவல நிலைகள்லாம் அதை தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க.
சார், இறுதியாக தமிழ்நாட்டில் முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் போயிட்டுருக்கு. எப்படி இருக்குது சார் இப்போ களம்? எப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் சரி காங்கிரஸுக்கும் சரி எப்படி இருக்கும் இந்த முறை தேர்தல்? எப்படி சதவீதம் எப்படி இருக்கும்? எப்படி எத்தனை இடங்கள் கிடைக்கும்?
அதாவது என்னோட நான் அந்த செஃபாலஜிக்கல் ஸ்டடியில் கொஞ்சம் நிறைய ஸ்டடிலாம் பண்ணியிருக்கேன். நிறைய சர்வேஸை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தேன். ஆவரேஜ், அதனோட ஆவரேஜ் எல்லாம் போட்டு ஒரு சில கணிப்புகள்லாம் இருக்குது பேஸ்ட் ஆன். இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கிரஸுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் சொல்கிறது வந்து இப்போ வந்து ஸ்லைட்டாக ஒரு 2.5% ஒரு 1.5% மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா congress மேனிஃபெஸ்டோ அருமையாக இருக்குது, ஆனால் அவங்களுக்குள்ளே இன்னும் ஒரு ஓட்டு, சரி 5% பேர்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, ஒரு இல்லை 3% பேர் நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, congress மேனிஃபெஸ்டோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது நிறைய பரவலாக தகவல்கள் வருது இந்தியா ஃபுல்லாக, தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற இடங்கள்லையும் எனக்கு தகவல் வந்திருக்கு.
ஓகே,
அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா congress மேனிஃபெஸ்டோ அருமையாக இருக்குது, இந்த மாதிரி இந்த 1 லட்சம் கொடுக்குறது, 12,000 சொல்கிறது, 25 லட்சம் வந்து இந்த அந்த என்ன மோடி இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இதுக்கு வந்து ஆயுஷ்மான் பாரத் அந்த திட்டத்தில் 25 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறது, இதெல்லாம் விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
ம்.
பட் என்ன ஒரு அவங்களுக்கு வந்து மக்களுக்கு புரிதல் இல்லைன்னா இதற்கு யார் தலைமை?
ம். ம்.
ஒரு புள்ளி, மைய புள்ளியை நோக்கி தான் ஏதாவது ஒன்று நகரும், புரியுதுங்களா? இப்போ சூரியனை சுற்றி தான் 7 9 கோள்களும் வந்து நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி அந்த புள்ளியை நோக்கி ஒரு தலைவனை நோக்கி தான் வந்து எதுவுமே நகரணும். அந்த இதெல்லாம் இவர்கள் சொல்லக்கூடிய வாக்குறுதிகள் நீங்கள் நீட்டை வச்சு சொல்லிடலாம். அங்கே தேர்தல் பரப்புரையில் திருநெல்வேலியில் ஒன்று சொல்கிறார் அவர், தெளிவாக அது வந்து நீங்களே பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லிட்டார்.
ம்.
அவர் தெளிவாக சொல்லலை, உறுதியாக இது வந்து நீட்லேருந்து விலக்கு கொடுக்குறோம் நாங்கள் மாநிலத்துக்கு, நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க எப்படி நீங்கள் எல்லாம் இதை கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றது.
ம். ம்.
ஸோ அப்படி சொல்லும் போது இவர்களுக்கு வந்து தெளிவில்லாத பல விஷயங்களை வந்து congress வந்து அவர்கள் செய்த திட்டங்கள் தான் மோடி அரசாங்கம் வந்து 2014 அந்த முதல் பாராளுமன்ற ஹால் ஸ்பீச்சில் வந்து சொல்கிறார் மோடி, நல்ல திட்டங்கள் congress போட்டதாக இருந்தால் அதை தொடர்ந்து செய்வேன். டிமானிட்டைசேஷன் போட்டாங்க, அதை கொண்டு வந்தார். சவான் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் ரிப்போர்ட் கொடுத்தாரு இந்திரா காந்தி. இந்திரா காந்தி கேட்டாங்க, நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிக்கணுமா வேணாமா, இல்லை இந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணலாமா பாராளுமன்றத்தில் கேட்டார். டிமானிட்டைசேஷன் இப்போ பாஸ் பண்ணிங்கன்னா congress தோற்று போயிடும்.
ம்.
ஆனால் அதையும் மிஞ்சி ஜெயிச்சார் இல்லையா மோடி, அந்த டிமானிட்டைசேஷனையும் கொண்டு வந்து 2019 ஜெயிச்சார். அப்போ அதெல்லாம் மீறி வந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது மக்களினுடைய நம்பிக்கை, அந்த
ம்.
தலைமை மீது ஒரு நம்பிக்கை, அதை அதனோட ஸ்திரத்தன்மை, அந்த டீம் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா VK Singh போன்றவர்கள்லாம் அங்கே இதில் இருந்தாங்க, ராஜ்நாத் சிங் போன்றவர்கள்லாம் இப்போ ஏற்கனவே இறந்து காலம் சென்ற கோவா சீஃப் மினிஸ்டராக கூட இருந்தார்.
ம்.
அவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தார். இந்த மாதிரி ஸ்திரம் வாய்ந்தவர்கள் வந்து ஒரு டீமில் இருக்காங்க. இவங்களுக்கு எந்த டீமே இல்லையே. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, UPA 3 அப்படின்றத நாங்கள் கொண்டு வருவோம் கூட்டணி, அதாவது இந்தியா அலையன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் என்ன தலைமை? இவங்க எல்லாம் சொல்கிறாங்க Edappadi Palaniswami deputy prime minister ஆகிடுவார், அதில் போய் இங்கே வந்து மெஜாரிட்டி அவங்க ஜெயிச்சாங்கன்னா, இல்லை ஸ்டாலின் வந்து துணை பிரதம மந்திரி ஆகிடுவார். இதெல்லாம் ஒரு ஸ்திரத்தன்மையான பேச்சா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
கருணாநிதிக்கே தெரியும் நம்ம வந்து கும்மிடி பூண்டியை தாண்ட மாட்டோம், அதனால தான் அவர் நேஷ்னல் பாலிடிக்ஸ்குள்ளே ஜாஸ்தி போகலை.
ம்.
ஆகையினால இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போது இன்றைக்கி வந்து அதை நம்புகிறாங்க அந்த வாக்குறுதிகளை. பட் ஆனால் வந்து அந்த தலைமை மீது நம்பிக்கை இல்லை. ஆனால் பாஜகவிற்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா என்னதான் ஆன்டி இன்கம்பன்சின்னு இருந்தாலும் நிறைய பேர் வந்து பாஜகவிற்கு ஒரு 6லேருந்து 5% மக்கள் வாக்களிக்க மாட்டேன்னு சொன்னாலும் கூட ஒரு 12% பேர் அதிகப்படியான வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது.
ஓ.
அடிஷ்னலாக young voters, first time voters 40%, 40% பேர் மோடியை விரும்புகிறார்கள், அவர்களுக்கு தான் வாக்களிப்புன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பாஜகவிற்கு நான் அந்த 400 இல்லை 370 அதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் பாஜகவிற்கு கண்டிப்பாக 305லேருந்து 320 சீட்டுகள் தனிப்பட்ட நிலைமையில் கண்டிப்பாக கிடையாது. 325, 20, 25 கூட வருவாங்க, வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னும் நல்ல இதுவாச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூபியிலலாம் வந்து 80க்கு 80 வரும் தான் என்னோடய கணிப்பு.
ம்.
அங்கே வந்து கணிப்புகள் என்ன, தேர்தல் கணிப்புகள் என்ன சொல்லியிருந்தா இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் தேர்தல் கணிப்புகளே வந்து 76, 77 தான் கிடைக்கும் பாஜகவிற்கு 80ல் அப்படின்னு சொல்லி. நான் என்ன சொல்கிறேன்னா 80க்கு 80 கிடைக்கும்னு சொல்கிறேன்.
ம்.
உறுதியாக வந்து நீங்கள் தேர்தல் அன்னைக்கு வந்து என்ன அழைக்கலாம், கண்டிப்பாக வந்து யூபியில் வந்து நீங்கள் அந்த இதை பார்ப்பீங்க. அது மாதிரி தமிழகத்துலேயே 5 இடங்களை ஜெயிப்பாங்க பாஜக, அதில் உறுதி, மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அதாவது குறைந்தபட்சம் எப்படி இருந்தாலும் வந்து எப்படின்னா 25,000 வாக்குகள்லேருந்து 50,000 வாக்குக்கு வித்தியாசத்துலையாவது அந்த 5 தொகுதியில் ஜெயிப்பாங்க. இவங்க செஞ்ச அது என்ன கோல்மால்னு சொல்கிறது, நிறைய டெலிஷன்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அதில் 2 விஷயங்கள் இருக்குது. அரசாங்க ஊழியர்கள் உங்கள் மீது கடுப்பில் இருக்க திமுக ஓட்டே அகற்றிட்டாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்குது அதில்.
ம்.
ஆகையினால பெருவாரியாக ஒரு 50லேருந்து நான் களத்தில் இருந்ததுனால அந்த தேர்தல் நேரத்தில் மாதவரம் தொகுதி இல்லாமல் பெரம்பூர் தொகுதியில் இருந்தேன்னா அங்கே வந்து விசாரிந்த அனைத்து கட்சிகளும் வந்து டேபிள் போட்டு உட்காந்து அவங்களே விசாரித்தப்போ அவங்க என்ன ஒவ்வொரு டேபிள் என்ன சொல்கிறாங்க, 10 ஓட்டுலேருந்து 50 ஓட்டு டெலீட் ஆயிடுச்சு.
வா. ம்.
ஸோ ஆவரேஜாக கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பூத்தில் வந்து போலிங் ஸ்டேஷனில் 4 பூத் இருக்குன்னா அதுலேயே வந்து 300 ஓட்டு போயிடுச்சு.
ம்.
சூல்பனைக்கரை பகுதி அப்படின்ற இடத்துல நல்லா சம்பாரியன் ஸ்கூலில்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அப்படிலாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது எப்படியும் 50,000 ஓட்டு டெலீட் ஆயிடுச்சு. அதில் திமுக ஓட்டு ஒரு 15,000 போயிடுச்சு அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச 5ஐயும் தாண்டி 10 கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது பாஜக 10 இடங்களை ஜெயிக்க, கூட்டணியாக சேர்ந்து 10 இடங்களை ஜெயிப்பார்கள்.
அப்படின்னு தான் நான் பாருங்க. எப்படியும் ஓபிஎஸ் கண்டிப்பாக ஜெயிப்பார், டிடிவி தினகரன் வெற்றி வாய்ப்பை தட்டுவார்.
ம்
அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு 3 சீட்டு கூட வாய்ப்பு வர்றதுக்கு இருக்குது இந்த குழப்பங்கள் விளைந்ததுனால.
ம்
அது ஒரு ஃபேக்டரு. அங்கே வந்து டெல்லியிலையும் வந்து இப்போ இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உறுதியான ஒரு அனுதாப அலை இருந்தது குறைஞ்சிடுச்சு.
ம்
அதனால் அங்கே வந்து மறுபடியும் வந்து 7க்கு 6வது பாஜக வெற்றி பெறும்.
ம்
ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த இடங்கள்லாம் வந்து 98% வந்து பாஜக முழுமையாக வெற்றி பெறும். ஒரிசாலையும் வந்து 6-7 சீட் ஜெயிக்க போகிறாங்க. பெங்காலில் மிகப்பெரிய மாற்றம். எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா 22 சீட்டு ஜெயிக்கும் பாஜக அப்படின்னு சொல்கிறாங்க. லேட்டஸ்ட்டாக 6ன்னு சொல்லியிருக்காங்க. நான் என்னை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னும் 25 சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு பாஜகவுக்கு பெங்காலில் வாய்ப்புகள் அதிகப்படியாகவே இருக்குது.
ம்
அது மாற்று கருத்தே கிடையாது. தெலுங்கானாலையும் 6-7 சீட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும். 320 சீட்டுகள் உறுதியாக பாஜக என்டிஏ கூட்டணி கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 370 தொடுவார்கள்.
ம்
400ன்றது எனக்கு டவுட்ஃபுல் தான். அதை தான் நான் வந்து என்னோட கணிப்பு. இது
நிச்சயமாக சார், பொறுத்திருந்து ஜூன் 4 என்று பார்ப்போம்.
கண்டிப்பாக பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து இந்த பாரதம் வந்து மாற்றத்தை நோக்கி ஒரு மிகப்பெரிய புரட்சியை நோக்கி பாரதம். இன்னைக்கு கூட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தோம் ரியல் எஸ்டேட் துறையில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த 10 வருடங்களில் வந்து சென்னை வந்து மிகப்பெரிய மாற்றம், தமிழகம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். அதாவது இந்த ஆட்சி பாஜக ஆட்சி வரதை வச்சு சொல்ல, பொதுப்படையாகவே அந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் வந்து இந்தியாவில் வந்து வளர்ச்சின்றது நடந்துருக்கு. ஆகையினால கேஸ்ட்டை வச்சு ஓட்டு போடுவாங்க, அந்த ஒரு ஃபேக்டரும் இருக்குது.
ம்
ஜாதியை வச்சு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்லாம் கூட தமிழகத்தில் அந்த மாற்றம் இருக்குது. நான் இந்த ஜாதியை சார்ந்தவன், அதனால் வந்து நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன், இந்த கேண்டிடேட் எங்கள் ஜாதி அப்படின்ற மாற்றம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7% இந்தியா முழுக்க ஜாதிக்கு அப்பாற்பட்டு மோடிக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால அந்த வளர்ச்சியை நோக்கி அவர்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக 320 சீட்டுகள் பார்ப்போம். இந்தியா வந்து மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி 20, 35, 40களில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நிச்சயமாக சார், மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.
இந்த வாய்ப்பளித்த ஜனம் குழுமத்தினருக்கும் நெறியாளர்களுக்கும் அது இல்லாமல் டெக்னீஷியன், அது இல்லாமல் அனைத்து ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.